கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுமா? காங்கிரஸ் கட்சிக்கு தோல்வியா? 18வது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தமிழகத்தில் நடைபெற்றது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் 9 தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக 10 தொகுதிகளை பெற்றிருந்தது. அதிமுகவானது தேமுதிக, எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் கட்சிகளோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்தது. கரூர் தொகுதியில் அதிமுகவும் காங்கிரஸ் கட்சியும் நேரடியாக மோதிக்கொண்டன. கரூர் தொகுதி 4 மாவட்டங்களில் உள்ளடக்கிய ஒரு தொகுதியாக இருந்து வருகிறது. கரூர் மாவட்டத்தில் கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணாபுரம் தனி தொகுதிகள் என்ற 3 தொகுதிகளையும், திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தொகுதியையும், திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை தொகுதியையும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலை தொகுதியையும் உள்ளடக்கி உள்ளது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 14,21,494 பேர். பெண் வாக்காளர்கள் 7,31,502 பேர். ஆண் வாக்காளர்கள் 6,89,900 பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 92 பேர். கரூர் தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து முத்தரையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், அருந்ததியர்கள், ஒகாலிகா கவுடாக்கள், பறையர்கள், கிறிஸ்துவர்கள், ஊராளி கவுண்டர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். கரூர் தொகுதியும் கொங்கு மண்டலத்தில் அமைந்துள்ள ஒரு தொகுதியாகும். கரூர் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள். கரூர் தொகுதியை திமுகவானது காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. அக்கட்சியின் சார்பில் திருமதி ஜோதிமணி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் தங்கவேல் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கரூர் தொகுதியில் தற்போதைய சிட்டிங் எம்பியாக ஜோதிமணி அவர்கள் இருந்து வருகிறார்கள். கரூர் தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு விட்டு கொடுக்க கூடாது, திமுகவே இங்கு போட்டியிட வேண்டும் என்று கரூர் திமுக மாவட்ட செயலாளரும் கரூர் மாவட்ட திமுக நிர்வாகிகளும் திமுகவின் தலைமைக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்தார்கள். ஆனால் திமுக தலைமையோ அவர்கள் சொல்வதை கேட்காமல் மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை விட்டு கொடுத்தது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சியிலும் ஜோதிமணி அவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு காணப்பட்டது.
காங்கிரஸ் கட்சியில் ஜோதிமணி அவர்களுக்கு மீண்டும் கரூர் தொகுதியை வழங்கக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ரத்தத்தில் கையொப்பம் இட்ட கடிதத்தை காங்கிரஸ் கட்சியின் தலைமைக்கு அனுப்பி இருந்தார்கள். அனைத்து எதிர்ப்புகளையும் மீறி ராகுல் காந்தியினுடைய நேரடி ஆதரவின் பேரில் திருமதி ஜோதிமணி அவர்களுக்கு கரூரில் போட்டியிட காங்கிரஸ் கட்சி மீண்டும் வாய்ப்பு வழங்கியது. இதனால் திமுக உடன்பிறப்புகள் மிகுந்த அதிருப்திக்கு உள்ளானார்கள். திமுக தொடர்ந்து 2 முறையாக இங்கு போட்டியிடவில்லை. திமுக நிர்வாகிகள் என்ன செய்வது என்று புலம்பி வந்தார்கள். இது மட்டும் அன்று, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பலர் ஜோதிமணியோடு இணைந்து பணியாற்ற முன்வரவில்லை. கரூர் தொகுதி செந்தில் பாலாஜியினுடைய சொந்த தொகுதி. செந்தில் பாலாஜி ஊழல் வழக்குகளால் தொடர்ந்து சிறைச்சாலையில் உள்ளார். சென்ற முறையே கரூர் தொகுதியில் ஜோதிமணி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களினுடைய ஆதரவினால் வெற்றி பெற்று இருந்தார். இந்த முறை செந்தில் பாலாஜி இல்லை என்றாலும் கூட கரூர் தொகுதியில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திமுக களப்பணி ஆற்றி வந்தாலும் கூட திமுகவின் உடன்பிறப்புகள் பலர் தேர்தல் பரப்புரையில் சரியாக கலந்து கொள்ளவில்லை என்றும், அவ்வாறு வந்தாலும் தலையை காண்பித்துவிட்டு வெளியேறி விடுவதாகவும் கூறப்படுகிறது. திமுகவில் இப்படி செய்தாலும் சொந்த கட்சியான காங்கிரஸ் கட்சியில் இதைவிட ஒருபடி மேலே சென்று பலர் தேர்தல் பரப்புரைக்கே வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே ஜோதிமணி அவர்கள் தனித்து விடப்பட்டது போன்றே அங்கு செயல்பட்டார். அதிமுக இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு தேர்தல் பரப்புரைகளில் மிக தீவிரமாக களம் கண்டது. அதிமுகவினுடைய முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரான MR விஜயபாஸ்கரின் சொந்த தொகுதி என்பதனால் அதிமுக இந்த முறை இங்கு வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று மிக தீவிரமாக களப்பணி ஆற்றினார்கள் அதிமுகவின் நிர்வாகிகள். கரூர் தொகுதி கொங்கு மண்டலத்தில் வருவதால் கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என்பதனாலும் கரூர் தொகுதியில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அதிமுக நிர்வாகிகள் இறங்கி வேலை செய்ததாக கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் பணப்பட்டுவாடாவும் சிறப்பாகவே நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவரான அண்ணாமலையின் சொந்த தொகுதி கரூர் தொகுதி. எனவே பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் தலைவரின் சொந்த தொகுதி என்பதனால் மிக தீவிரமாக களப்பணி ஆற்றியதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதாவிற்கும் இங்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளதாக கூறப்படுகிறது. கரூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்ததாக கூறப்படுகிறது. திருமதி ஜோதிமணி அவர்கள் பிரச்சாரத்திற்கு சென்ற பல இடங்களில் பொதுமக்களால் கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் பல இடங்களில் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பிலும் கூட கரூர் தொகுதியில் திமுக கூட்டணி தோல்வி அடையும் என்றும் காங்கிரஸ் கட்சி அங்கு வெற்றி பெறுவது கடினம் என்றும் கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் 9 இடங்களில் போட்டியிட்டது. அந்த 9 இடங்களில் இரண்டு இடங்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்பட்டது. அதில் ஒரு இடம்தான் கரூர் தொகுதி என்றும் கூறப்படுகிறது. எனவே கரூர் தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுவது என்பது மிக கடினம் என்றும், இதேபோன்று கரூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு சாதகமான சூழ்நிலைகள் நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே கரூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறும் பட்சத்தில் காங்கிரஸ் கட்சி இரண்டாவது இடத்தையும் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தையும் பெறும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.